மாணவர் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக உங்களுக்கு டவுட்டை வந்து கேட்கறதுக்கான கஸ்டமர் கேர் சர்வீஸ் 4 பேர் போட்டிருந்தா கூட, ஸோ நிறைய டவுட்ஸ் வந்து டக்கு டக்குன்னு கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக அந்த கஸ்டமர் கேர் சர்வீஸ் இருக்காங்கல்ல, அவங்க 4 பேரையும் இந்த குரூப்பில் ஆட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு குரூப் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வாங்க கேளுங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற கான்செப்டில் டக்குன்னு அந்த குரூப் இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. டக்குன்னு கிளிக் பண்ணுங்கள், உள்ளே வாங்க, என்ன டவுட்டுன்னு கேளுங்க. உங்களுக்கான டவுட்டை டக்குன்னு ஆன்சர் பண்ணுவாங்கல்ல, ஆன்சர் உங்களுக்கு கிளாரிஃபை நல்ல ஆன்சர் தெரிஞ்சிருச்சுன்னா அப்படி லெஃப்ட் ஆகிக்காங்க. விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்கல்ல. இல்லை இப்போ உதாரணமாக இப்போ வந்து என்னென்னா, சார் இந்த மாதிரி இந்த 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 எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னு என்கிட்ட கேட்கணும். நீங்கள் டக்குன்னு அந்த குரூப்பில் சேருங்க, நானும் அந்த குரூப்பில் இருப்பேன். டக்குன்னு டவுட் கேட்குறீங்களே, நானோ அல்லது டீமோ யாராவது ஒருத்தர் ஆன்சர் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிருச்சுன்னா நீங்கள் உடனே கேட்டுட்டு லெஃப்ட் ஆகிக்காங்க. திரும்ப டவுட் வருதுன்னா அதில் ஜாயின் பண்ணி கேட்டு இது பண்ணிக்காங்க. அவ்வளோதான், சிம்பிள் விஷயம். இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பில் இது போக எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் சென்ட் பண்ணலான்னு ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன், நம்பர் கொடுத்துருக்கேன். அது மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டவுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டவுட் நிற்கிது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டவுட் நின்றுக்கிட்டே இருக்குது. உங்களோட டவுட்டை கிளாரிஃபை பண்ணுறது, நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறது, நீங்கள் நிறையா டவுட் கேட்குறீங்க. நானும் இவ்வளோ டவுட்லாம் பரவாயில்ல, இவ்வளோ டவுட்லாம் வருதான்னு சப்ஜெக்ட் ரீதியாக அது இதுன்ட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த இது பண்ணியிருக்கேன். இந்த குரூப்பில் வந்து இருந்துக்கிட்டு மொத்தமாக வந்து நிறையா பேர் சேர்ந்து சும்மா இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா டே டு டே டெய்லியும் பார்த்தீங்கன்னா இப்போ 30 பேர் சேர்றீங்கன்னா அந்த 30 பேருக்கான டவுட்டை கிளாரிஃபை பண்ணிடுவோம். ரைட்டா? கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்கள் லெஃப்ட் ஆனாலும் அந்த குரூப்லேருந்து தூக்கி விட்ருவோம். ரைட்டா? அந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் எப்பயுமே இருக்கும். டெய்லியும் எத்தனை பேர்னாலும் சேர்றீங்க, டவுட்டை கேட்டுறணும். என்ன டவுட்டுங்கிறத ஆடியோவோ மெசேஜாவோ கேட்டுருங்க. அதுக்கான பதில் வந்த பின்னாடி நல்லா கேட்டு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு லெஃப்ட் ஆகிக்காங்க. சிம்பிள் விஷயம். ரைட்டா? ஏன்னா உங்களுக்கு எனக்கு என்னுடைய ஒர்க்கை வந்து நான் வந்து நீங்கள் கேட்குற டவுட்டை நான் எல்லாமே ஆன்சர் பண்ணணும். உங்களுக்கும் அது தெளிவாக ஆகிக்கணும். டக்குன்னு கேட்டு டக்குன்னு விட்டுறணும். இல்லைன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் அந்த விஷயம் பண்ணுறேன். ரைட்டோ தப்போங்கிறது தெரில, கிளாரிஃபை பண்ணுங்கிறதுக்காக இந்த விஷயத்த பண்ணுறேன். கரெக்டாக வரும்னு தான் தோணுது, கரெக்டாக இருக்கும். Thank you, thank you to all.